ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைய தினம் அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் தான் இன்னைக்கு அன்னதானம். நேற்றும் அவங்க தான், இன்னைக்கும் அவங்க தான். ஸோ இன்னைக்கு அன்னதான உபயதாரர்கள் யாரும் இல்லை. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அவங்க தான் அன்னதானம். இன்னைக்கு நமக்கு ஐம்பது நூறு கொடுக்குறவங்க, ஐநூறு ஆயிரம் கொடுக்குறவங்க, அன்னதானம் இல்லாத அன்னைக்கு பயன்படுத்திக்கணும்னு சொல்றவங்க, இதெல்லாம் ஒன்னா போட்டும். மற்றும் இதெல்லாம் இல்லைனாலும் இந்த அன்னதான சேவைக்கு நல்லபடியா நடக்கணும்னு முயற்சி பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இது அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனின் அன்னதானம். இங்க கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் போன்ற அனைவருக்கும் இன்னைக்கு அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனின் அன்னதானம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவா, ஓம் நம சிவா, நம சிவாய. சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க. நம சிவாய நம சாப்பிடுங்க. அன்னதானம் அண்ணாமலையாருக்கு கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய நமக.
தேடுகின்ற உள்ளமெங்கும் தேனாய் அருள் பெருகும். திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும்.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
தேடுகின்ற உள்ளம் எங்கும் தேனாய் அருள் பெருகும். திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும். சித்தி நிலை தருகின்ற சிவனே அருணேச, ஜீவமுக்தி அருள்கின்ற தவனே சோனேச. உன்னை சுற்றாமல் உயிரில் உயிரில்லை, உன் மண்ணை பணியாமல் உய்யும் வழியில்லை. ஒரு பித்தனும் பிறையினை சூடிய பேரருளத்தனும் நீதானே. அண்ணாமலையின் இசை நீயே. சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே. நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார் மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையான்.
மாத்திரைக்கு போறாரா? ஓம் நமச்சிவாய. ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் நாளைக்கு மாத்திரை.
நாளைக்கு நாளைக்கு எல்லாம் எடுங்க வாங்க. நமச்சிவாய ஐயா, பொங்கல் வாழ்த்துக்கள்.
நல்லா
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நமச்சிவாய. போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
தேடுகின்ற
ஆதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
தேடுகின்ற உள்ளம் எங்கும் தேனாய் அருள் பெருகும். திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும். சித்தி நிலை தருகின்ற சிவனே அருணேச, ஜீவமுக்தி அருள்கின்ற தவனே சோனேச. உன்னை சுற்றாமல் உயிரில் உயிரில்லை, உன் மண்ணை பணியாமல் உய்யும் வழியில்லை. ஒரு பித்தனும் பிறையினை சூடிய பேரருளத்தனும் நீதானே.
அண்
சாமி
உனக்கு பெருசு பிரசாதம் எடுத்துட்டு வராங்க.
நமச்சிவாய சாமி.
இது அண்ணாமலையுடைய சிறப்பு மெய் டைரெக்டாக வர்றது நம்ம சொல்லக்கூடாது.
வாங்க ஐயா, வாங்க ஐயா. நமச்சிவாய் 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 நமச்சிவாய். அண்ணாமலையார் மை தான் நிறைய பேர் நம்ம ஆளுங்க கேட்டுனுக்குறாங்க.
ம்
நான் லாட்டா எடுக்கிறதுக்காக
அது அங்கே போக முடியாது. அங்கே போனால் நானே
அங்கே சரியான கூட்டம். அண்ணாமலையாரே பார்த்துலாம் பொழுது மை வாங்க போக முடியல.
அது நானே வந்து என்னன்னாக்கா இது வந்து நமக்கு தனியாக வர்றது ஒரு இருபது பைசா நமக்காக வரும்.
சரி சரி
நம்ம தெரிஞ்சவங்க மட்டும் இந்த சில்வர் டப்பாவில் இருக்கும்.
சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
இது
நம்ம தெரியும். நமச்சிவாய் நமச்சிவாய். ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப நன்றி.
பாப்பா கொண்டு நம்ம
கண்டிப்பா இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
சந்தோஷம், மகிழ்ச்சி வர முடியல.
நமச்சிவாய்.
தேடுகின்ற உள்ளமெங்கும் தேனாய் அருள் பெருகும். திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும்.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
தேடுகின்ற உள்ளம் எங்கும் தேனாய் அருள் பெருகும். திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும். சித்தி நிலை தருகின்ற சிவனே அருணேச, ஜீவமுக்தி அருள்கின்ற தவனே சோனேச, உன்னை சுற்றாமல் உயிரில் உயிரில்லை, உன் மண்ணை பணியாமல் உய்யும் வழியில்லை. ஒரு பித்தனும் பிறையினை சூடிய பேரருளத்தனும் நீதானே. அண்ணாமலையின் இசை நீயே. சிவம் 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 சிவம்.
அன்னதானம் தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. Thank you. ஓம் நம சிவாய். Thank you thank you. நம சிவாய் நம சிவாய். இப்படி போயிடுங்க, இந்த பக்கம் போயிடுங்க, இந்த பக்கம் போயிடுங்க. Daily daily Namachivaya சாமி. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் வாழ்த்துக்கள். நமச்சிவாய. எல்லாரும் நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும்.
அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மா ஆசீர்வாதத்தில் எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
நமச்சிவாய. ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் ஐயா.
அண்ணாமலையார் கரோகரா.
எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்.
எல்லாம் எல்லாரும் நல்லா, எல்லாரும் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி இருந்தால் போதும், நல்ல நல்லதே நடக்கும். அதுலேயே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க, இப்படி போயிடுங்க சாமி. இது லாக் பண்ணியாச்சு.
பண்ணிட்டீங்களா சார்?
ஆமாங்க.
கொஞ்சம் திடீர்னு வந்துட்டார்.
சரி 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 சரி
கிரிவலம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு.
சரி சரி.
சாப்பிட்ணும் அப்படின்னு ஒன்று, சரி வாங்க ஒன் டே ஃபுட் போகலாம்.
ஊட்டியில் எங்க ஐயா இருக்கீங்க?
ஊட்டியிலிருந்து கூடலூர்,
கூடலூர்ல முன்னாடியே.
ஊட்டி ஊட்டியிலிருந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர்.
அதான் ஊட்டி
நம்ம முடியாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நல்லது பண்ணுறேன். நான் நல்ல வரட்டும்.
அருணாச்சலம் அண்ணாமலையாருக்கு சொல்லுங்க.
நல்லா காசு பண்ணு, நம்ம குறையப்படாது. ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா?
நன்றி தாயி, நன்றி.
அதான் அந்த பரிமாற ரொம்ப சந்தோஷம். எல்லா குடும்பம் நல்லாவே நடக்கும் வந்துட்டு. சரி, நம்ம கொடுக்கறது ப- பகவான் ஒன்று தான்.
தேங்க்ஸ்மா.
அது மட்டும் தான் போதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மனசார கொடுக்குறீங்க, அது எப்பவும் நல்லாவே இருக்கும். நம்ம பண்ணுற புண்ணியம் நம்ம பிள்ளைங்களுக்கு குடும்பத்துக்கு வரும், எப்பவும் வரட்டும்.
சரிங்க சரி, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரி, ஆனால் வாங்க உட்கார கொடுத்து இடம் போட்டு கொடுக்குறது அது ஒரு பாக்கியம். நம்ம இந்த மண்ணில் உட்கார்ந்து ஒரு பாக்கியம் பார்த்தா சொல்லிட்டு இருந்தோம். இந்த பாக்கியத்துல நீங்கள் இவ்வளோ பேர் அன்னதானம் கொடுக்கறது தான் பெரிய செலவு. ஏழு தலைமுறை தான் நமக்கு நல்லதே நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் சரி, படிப்பு இல்லாதவங்களுக்கும் சரி, வேலை இல்லாதவங்களுக்கு மண்ணில் எல்லாம் அந்த அடையாளம் பார்த்து உங்களை அனுப்பிச்சு எல்லாருக்கும் கிடைக்கும். ஆயிரம் பேர் போனாலும் அது கொடுப்பனான்னு ஒரு அஞ்சு பேர் அது இந்த வேலை செய்யறதுக்கும் இந்த சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நல்ல மனசு உங்களுக்கு என்னைக்கு இருக்கும். பிரச்சனை இல்லாமல் போயிட்டே இருக்கும்.
நன்றி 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 நன்றிங்க.
சந்தோஷம்.
வாங்க ஐயா, வாங்க ஐயா. இப்படி போயிடுங்க, இப்படி போயிடுங்க. வாங்க சாமி, நமச்சிவாய். வாங்க சாமி. அம்மா இந்தாம்மா கண்ணு மருந்து இப்படி. சரிங்களா? வச்சுக்கங்க.
நன்றிங்க.
சரி, இந்த பக்கம் போங்க.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா.